ஏக்கா ஏக்கா நேரம் ஆயிடுச்சு, வா பஸ் வந்துடும்.
இந்த இந்த உடைந்துட்ட உடைந்துட்ட அப்படியே கொண்டையை மட்டும் வேற சீவி போட்டுக்கிட்டு வந்தாரண்டி.
எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஒன்னும் செய்ய தேவையில்ல, வா போலாம். காசுலாம் எடுத்துக்கிட்டே நம்பர்லாம் குறிச்சு வச்சுக்கிட்டியா? அப்புறம் அங்க போய் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நிக்க கூடாது. போனோமா வேலையை முடிச்சோமா வந்தமான்னு இருக்கணும். இந்த வசந்தி எப்ப கிளம்ப சொன்ன தெரியுமா? இன்னும் அந்த நாலு முடிய போட்டு கோதிக்கிட்டு தான் நிக்கிறா.
போற வழியில கூப்பிட்டுட்டு போலாம், வா வா. வசந்தி, ஒரு இடத்துக்கு கிளம்புறதுக்கு உனக்கு என்ன ஒன்பது மணி நேரம் ஆகும்? சீக்கிரமா வந்தமா போனமான்னு இல்லாம என்ன மேக்கப் பண்ணிட்டு கிடக்குற? ஏக்கா என்ன வெய்ய அடிக்குது, உடம்பு முச்சோர ஒரே வேக்கரா இருக்கு. அதான் இந்த முதுகு கை காலெல்லாம் வேக்கர் பருவத்தை அடக்கிட்டு இருந்தேன். இது நாள் வரைக்கும் நாங்க ஒரு நாள் கூட கரண்ட் பில்லு கட்டினதே இல்லக்கா. ஆனா இந்த மாசம் எட்நூத்தி ஐம்பது ரூபா போட்டு வச்சிருக்கான், ஏன்னு தெரியல. நானும் இந்த மாசத்துல தினமும் வேலைக்கு போய்கிட்டு தான் இருந்தேன். அந்த கெடுவியும் பத்து நாள் அவங்க மாவு வீட்டுல போய் தங்கிடுச்சு. அந்த புள்ளையோல இல்ல. ஒண்ணும் இல்லாத வீட்டுக்கு எதுக்கு அம்மா பணம்? இன்னைக்கு அந்த கட்ட இடத்துல போய் வம்பு வளர்க்குறேன்னா இல்லையான்னு பாரு. ஏண்டிய கரண்ட் பில்லு குளிக்க வந்தாங்களே அப்பவே கேட்டா என்னட்டி? இப்ப நெட்டு கடையில போய் நாம கட்டுவோம். அந்த பையனை கேட்டு என்ன ஆக போகுது? அவனுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? மூளை கட்டவல இவெல்லாம் வேலைக்கு போய் என்னதான் பண்ண போறாளோ தெரியல.
அதுக்கெல்லாம் பேசுக்கு நாலேஜ் வேணும்.
என்ன நாலேஜ் காலேஜ்? ஆ என்ன சின்ன பொண்ணே, உன் வீட்டுக்கு எவ்வளோடி? ஏக்கா உன் வீட்டுக்கு எவ்வளோ கருவா?
ஆ என் வீட்டில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது.
பரவாயில்ல பரவாயில்ல, என்னோட அதிகமாக தான் இருக்கு. ஏக்கா உனக்கு எம்மாக்கா பில்லு? நான் முந்நூறுவா கட்ட போறேன். முந்நூறுவாயா? ஐயோ ஐயோ ஐயோ, ஆண்டவனே ஆண்டவனே கடவுளே, எப்படிக்கா எப்படி முந்நூறுவா? கூரை கொட்டை மாதிரி இருக்கிற என் வீட்டுக்கு நானூத்தி ஐம்பது ரூபா, அத்தாந்தடி வீட்டுக்கு முந்நூறு ரூபா தானா? அட கடவுளே, அவ்வளவுக்கு உன் வீட்டுல பிரிச்சு வேற இருக்கு.
ஏண்டி நீ உன் மாமியாரும் ஞாபகம் மரத்துல பேனை போட்டு வச்சுட்டு போயிருந்திருப்பீங்க, அதனாலதான் நூத்தி ஐம்பது ரூபா மேலே ஏறி இருக்கும். வா
வசந்தி, அப்படி இல்லம்மா, இந்த வாட்டி எல்லாருக்குமே காசு அதிகம் தான். அது எப்படிக்கா எனக்கு நானூத்தி ஐம்பது, உனக்கு வெறும் முந்நூறு? என்ன மாய மந்திரம் வைக்கிற அளவுல தெரியல. நம்மளும் தான் இருக்கமே, ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் இல்லாம.
வசந்தி புலம்பாத போ. புலம்பி புலம்பியே தான் நீ ஒண்ணும் இல்லாத போற.
ஏன் சின்ன பொண்ணு, அவ யாருக்கிட்ட புலம்புறா? நம்ம கிட்ட தானே புலம்புறா. இது இந்த மாசம் எதுவும் தெரியாம அதிகமா இருக்கும், அடுத்த மாசம்லாம் அப்புறம் உங்களுக்கு கரண்ட் பில்லே இல்லாம போயிட முடியே. இது வெய்ய நாள் இல்லையா, எல்லாருக்கும் அப்படிதான் வரும்.
ஆமா வசந்தி, உனக்கு என்ன வேலை போயிடுச்சாமே கேள்விப்பட்டேன். ஏன் என்ன ஆச்சு? நல்லா தானே வேலைக்கு போயிட்டு இருந்த?
என்னத்த சொல்றது சின்ன பொண்ணு, ஆ வேலைக்கு ஏதோ நம்ம கஷ்டத்துக்காக ஓடுறேன். அது வேலைக்கு போறதால தான் நாலு பேரும் நம்மள மதிக்கிறாங்க. ஆனா அங்க போனாதான் நம்மள நாய் அளவுக்கு கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு நாள் பிள்ளைக்கு உடம்புக்கு முடியலன்னு லீவு போட்டுட்டேன். அதனால அந்த ஓனர் இனிமே நீங்க வேலைக்கு வர வேணாம்னு சொல்லிட்டாரு. நம்மளாம் சம்பாதிக்கிறதே புள்ளிகளுக்காக தான். அப்ப அதுகளுக்கு மேலுக்கு முடியலன்னா அதை விட்டுட்டு வேலைக்கு போக முடியும்? என்ன ஓனர் அவங்க? அவங்களுக்குலாம் புள்ள குட்டி இருக்குமா இருக்காதா? எல்லாருக்கும் எல்லாம் இருக்கும் தான். ஆனா என்ன, அவங்களுக்கெல்லாம் செய்யறதுக்கு ஆள் இருக்கும், நமக்கு யார் இருக்கா? வேலையை விட்டு நின்னதுல இருந்து ஏன் மாமியாரி சுத்தமா என்ன மதிக்கிறது கிடையாது. சரி வா வா, இன்னும் ஒரு பத்து நாள்ல நூறு நாள் வேலை ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் கஷ்டம்லாம் எதுவும் இருக்காது. வா. என்னம்மா மூணு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க? வாகிதா, இந்த கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு போறோம். சரி சரி ராசாத்தி, உன்னையே தேடிதான் வந்தேன். சரி சரி, கும்பிட போன சாமி குறுக்க வந்த மாதிரி இல்ல இருக்கு. ஆமா, உன் புருஷக்காரர் வீட்டுல இருக்காரா இல்லையா? இல்லக்கா, எங்கேயும் வெளியில வேலைக்கு போயிருக்காரு. வெளியில போயிருக்காரா? எப்பமா வருவாரு? தா போன மாசம் பத்தாயிரம் பணம் வேணும்னு வந்து கேட்டாரு. சரி நாம குழந்தை நாராச்சுன்னு கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு தேதி என்னாச்சு? ஒரு வாரத்துல தாரம்னு சொன்னாரு. ஒரு வாரம் தாண்டி ரெண்டு வாரம் ஆயிடுச்சு. சரி நானும் கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு பார்த்தா என்ன, இதுக்குதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பணமே கொடுக்கறது கிடையாது. கீதாக்கா, இந்த நாளைக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்றேனே. நாளைக்கெல்லாம் ஆவற கதையே கிடையாது. எனக்கு இன்னைக்கே இப்பவே வேணும். அவர் இதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லல. அவர் இப்படியெல்லாம் வாங்கிக்கிட்டு கொடுக்காம இருக்கிற ஆளு கிடையாது. உடனே என் நாத்தனாமாவுக்கு கல்யாணம் வந்துச்சு, அதனால ரெண்டு மூணு நாள் நாங்கள் அங்கே போய் இருந்துட்டோம். அந்த அவசரத்தில் மறந்துருப்பாரு. இந்த நான் ஞாபகப்படுத்தி விடுறேன், நாளைக்கு கொண்டு வந்துவாரு. வாங்கின பணத்தை கொடுக்க வக்கு இல்ல, இப்பதான் வியாக்கியானம் பேசுதே. கொடுக்க துப்பு இருந்தனா பணம் வாங்கணும். துப்பு கிட்ட நீங்களா எதுக்கு பணம் வாங்குறீங்க?
இதான் அதான் அவர் வாங்கினதே தெரியல தானே சொல்லுது. நாளைக்கு கொடுத்து விடுவாங்க போக்கிதா. யாரு அவரு? எல்லாம் நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானே.
யாரு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு? ஏண்டி நீங்களும் நானும் ஒன்னாடி, நீங்களும் அண்ணாட காட்சி உங்க கூட என்னைய சேர்க்கறீங்களா? இந்த மாதிரி கீதா, பணம் இருக்குங்கிறதுக்காக இப்படி எல்லாம் வாய விடாத. பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம், சரியா? திடீர்னு உனக்கு எதுவும் ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நாங்க தான் ஓடி வந்து பார்க்கணும். பாப்பாளவ ஏடி, என்கிட்ட பணம் இருக்கிறதால தானே நீங்களா என்கிட்ட ஒட்டி இருக்கீங்க. இந்த பாரு ராசாத்தி, இவ்வளவு கிட்ட என்னால மல்லு கட்ட முடியாது, தெரியுதா? நாளைய பொழுதுக்குள்ள பத்தாயிரம் பணம் வட்டியோட கொண்டு வந்து என் வீட்டு வாசல்ல வைக்கணும். இல்ல நடக்கிறதே வேற. வாங்கின பணத்தை கொடுக்க வழி இல்லையா? இப்பதான் கிளம்பிடுச்சு மினுக்கிக்கிட்டு ஊரு சுத்த. ஏக்கா, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவகிட்ட எதுக்கு போய் மாமா காசு வாங்குறாரு? என்ன காசு உங்களுக்கு? எதுவும் வேணும்னா எங்ககிட்ட கேட்க வேண்டியதானே? ஏண்டி உங்ககிட்ட எங்க இருந்துடி வரும்? நீங்களும் என்னைய மாதிரி தானே. இந்த மனுஷன் பணம் வாங்கின விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லட்டி. எப்போ வாங்கினாரு கூட தெரியல.
ஏக்கா, உனக்கு நெஞ்சோலி வந்து ஆஸ்பத்திரியில கடந்தல்ல, அப்பதான்க்கா ஆஸ்பத்திரி செலவுக்கு வீட்டு செலவுக்குன்னு பணம் வாங்கிட்டு வந்தாரு.
ஆ ஆமா, சீட்டு கிட்ட காசு கொடுத்தாரே, இவகிட்ட வாங்கி தான் கொடுத்தாரா? அட கடவுளே, பாவம் அந்த மனுஷனும். அவரை கோச்சிக்கிட்டு மட்டும் என்ன ஆக போகுது? ஒத்தையா கடந்து எல்லாத்தையும் பாக்குறாரு. இந்தா இப்ப தங்கச்சி மவளுக்கு வேற கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அதுக்குன்னு எதுவுமே செய்யல. அடுத்து அதுக்கு என்ன பண்ண போறாருன்னு தெரியல. நானும் ஒரு பொம்பளைனே வீட்டில் கடந்துக்கிட்டு ஆக்கி போட்டா மட்டும் என்ன புண்ணியம் ஆகுது சொல்லு? அவருக்கு ஏதாவது ஒத்த ரூபா சம்பாரிச்சு கொடுத்தாதானே நம்மளையும் ஒரு ஆளை மதிப்பாங்க. ஆமாக்கா, நான் வேலைக்கு போன வரைக்கும் எனக்கு எதுவும் தெரியல. எல்லா செலவும் நானும் அவரும் சேர்த்து சமாளிச்சுக்கிட்டோம். இப்போ அவர் ஒரு ஆள் மட்டும் வேலைக்கு போய் நாலு நாளிலே எங்களால் எதுவும் சமாளிக்க முடியல. நீ எல்லாம் ரொம்ப பாவம் தான்க்கா.
ஆமா சரி, நான் தெரியாம தான் கேட்கறேன். இப்படி ரெண்டு பேரும் நின்று புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா நம்ம வீட்லயே இருந்துகிட்டு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு பொழைக்கலாம்ல. நானும் சும்மா வெட்டியா தானே இருக்கேன்.
எல்லாத்துக்கும் பணம் வேணுமாட்டி சின்ன பொண்ணு, அதுக்கு என்ன செய்யறது?
பெருசா பண்றதுக்கு தானே அதிகமா பணம் தேவை. முதல்ல நாம சின்னதா ஆரம்பிப்போம். அது நல்லா படிச்சுன்னா அப்படியே டெவலப் பண்ணிக்கலாம்.
சின்ன பொண்ணு, அதெல்லாம் அவ்வளோ சாதாரணமான வேலை இல்லை. நம்ம மட்டும் தனியாக முடிவெடுக்க முடியாது. நாம் ஒரு குடும்பத்துக்குள்ளே போயிட்டோம். இப்போ நம்ம எதுவும் ஒன்று செய்ய ஆரம்பிச்சோன்னா நம்ம மாமியார் துணையாக இருக்கணும், மாமனார் துணையாக இருக்கணும், வீட்டில் இருக்கிற புருஷன் பிள்ளைன்னு எல்லாரும் துணையாக இருக்கணும். இவங்க எல்லாரோட துணை இருந்தால் தான் நம்மளால சாதிக்க முடியும்.
நீ சொல்றதும் சரிதான்க்கா.
சொந்தமாக முடிவெடுக்கிறதுலாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சொந்த முடிவுலாம் கிடையாது. அடுத்தவங்க சொல்கிறது தான் கேட்டுக்கிட்டு நடந்துக்கணும். இந்த நிலைமை நமக்கு மட்டுமா? பொண்ணா பிறக்கிற எல்லாருக்கும் தான். என்ன பண்ண, வாங்க வாங்க.
ஏய், மரியாதையே சொல்றேன், நீ உன் மருமவன் எல்லாரும் வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுங்க.
ஏய் தம்பி, தம்பி என்னடா பேச்சு இதெல்லாம்? அக்காவனு கொஞ்சமாவது மரியாதை கொடுடா.
யாரு யாருக்கடி அக்கா? சொத்தை எழுதி கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீ எல்லாம் அக்காவா?
ஏண்டா உனக்கு எப்படி சொத்துல உரிமை இருக்கோ அதே மாதிரி எங்களுக்கு இருக்கு. அப்பா உனக்கு தான் தனியா பிரிச்சு கொடுத்துட்டார்ல, அப்புறம் எதுக்குடா எங்க கிட்ட இருக்கிறதே கேட்டு இப்படி எங்களை தொந்தரவு பண்ற?
சொத்தை வச்சுக்கிட்டு நீங்க என்னடி பண்ண போறீங்க? அந்த கிழவனை ஏமாத்தி நீங்க பாதி எனக்கு பாதி எழுதி கொடுத்துட்டீங்க. என்னை விட அதிகமா எழுதி வாங்கிக்கிட்டது நீங்க தானே.
ஆமாடா ஆமா, அப்பா எங்களுக்கு எழுதி கொடுத்தாருதான். எதுக்காக இப்படி நீ குடிச்சு குடிச்சு கூத்தடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வித்து வாங்கிட்டீன்னா அப்புறம் என்ன இருக்கும்? கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இது நாள் வரைக்கும் நம்ம ரெண்டு அக்கா இருக்காங்கன்னு எதுக்காவது சீரை எடுத்துட்டு வந்திருக்கியா? தீபாவளிக்கு என் வீட்டு பக்கம் வந்திருக்கியா, இல்ல பொங்கலுக்கு தான் என் வீட்டு பக்கம் வந்திருக்கியா? இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்பா எல்லா சொத்தையும் எங்க பேர்ல எழுதி கொடுத்திருக்காரு. அப்பயும் உனக்கு எதுவும் கொடுக்காமல விட்டாரு. உனக்குன்னு கொஞ்சம் நஞ்சத்தை எழுதி தானே வச்சிருக்காரு. அப்புறம் என்ன, நிச்சயத்துக்கு வாடின்னு கூப்பிட்டதுக்கு உன் பொண்டாட்டி வெளில போகட்டுன்னு சொன்னா அப்புறம் எதுக்குடா நீங்க வந்திருக்க?
இந்த மாதிரி இந்த மாதிரி என் பொண்டாட்டியே தப்பா பேசுற வேலை வச்சுக்காதீங்க. அவளுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்ல.
ஏலே, அவ சொல்லி கொடுக்கறதால தான்டா நீ இந்த ஆட்டம் ஆடுற. எல்லாத்துக்கும் காரணமே அந்த சிரிக்குதான்டா.
ஏன் பொண்டாட்டியை வச்சிருக்குன்னு சொல்ற?
ஏய் பாவி பயல, புடுடா அவள, புடுடா.
இன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் அடிச்சு கையை உடைச்சாவது சொத்தை எழுதி வாங்கிட்டு போகாம விட மாட்டேன்டி. இப்படியே மவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லாத்தையும் மருமகன் பேர்ல எழுதிக்கலாம்னு பாக்குறீங்களா?
டேய் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்காருடா, உன் கால்ல விழுந்து கேக்குறேன்டா. எதுவா இருந்தாலும் காலையில பேசலாம்டா. சம்மந்தி அம்மா வீட்ல இருந்து வேற இப்ப வந்துருவாங்கடா.
எவ வேணா வரட்டும், இப்ப எப்படி என் பொண்டாட்டியை சிரிக்குன்னு சொல்லலாம்.
ஏண்டா அம்மா விட்டுட்டு போனதுல இருந்து நாங்க ரெண்டு பேரும் உன்னைய அம்மாவுக்கு அம்மாவா இருந்து பாத்துக்கிட்டு உன்னைய கல்யாணம் பண்ணி வச்சோமேடா. அதுக்கு எங்களுக்கு கொடுக்கிற தண்டனையா இதெல்லாம்? ஏன்டா இப்படி எங்களை சாவடிக்கிற? நல்லா தன்னடா இருந்த நீனு, எதுக்குடா இப்படி எல்லாம் மாறுன?
யோ யோ யார் நீ? முடியா எங்க அத்தையா? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? அசிங்கமல்ல இப்படி ஒரு பொம்பளைய போட்டு அடிக்கிற? என்னையா வேணும் உனக்கு? என்ன பிரச்சனை? என்னைய பார்த்தா ஆம்பளையான்னு கேக்குற? நீ என்ன பெரிய ஆம்பளையா? ஒத்த கொத்த மோதி பாத்துக்கலாம். வரியாடா வரியா? வாங்கிட்டுலாம் என்னால மோத முடியாதுடா. கூட பிறந்த அக்காலங்களையே அடிக்கிற நீ எல்லாம் ஆம்பளையா? நீ போயா முதல்ல வெளில வெளில போயா.
தம்பி வேணாம் தம்பி, எங்களுக்காக நீங்க விவாதம் பண்ண வேணாம் தம்பி. அவன் எங்க கூட பிறந்ததுக்கு நாங்க அனுபவிக்கிற தண்டனை இதெல்லாம். நீங்க உள்ள போங்க, எதுவா இருந்தாலும் நாங்க சமாளிச்சுக்கிறோம்.
நல்லா பாரு அவங்கள, நல்லா பாரு எப்படி அழுகுறாங்க. சீ, உன் அக்காங்க தானே அவங்க ரெண்டு பேரும். இப்படி எல்லாமா இருப்பேன்? ஏயா சொத்து சொத்துன்னு பணத்துக்காக அழுகிறிய, அதுல அப்படி உனக்கு என்னையா சந்தோஷம் கிடைக்க போகுது? உன்னை எல்லாம் அப்படியே எனக்கு வர்ற கோபத்துக்கு உன்னை என்ன கை காலம் முறிச்சு விட்டுருவோம் பாத்துக்க.
தம்பி வேணாம் தம்பி வேணாம். அவனை நாங்க தாய்க்கு தாயா இருந்து வளர்த்துருக்கோம். அவனை எதுவும் செஞ்சிடாத தம்பி. யாரு எங்களை அடிச்சது? எங்க கூட பிறந்தவன் தானே. இருக்கட்டும் தம்பி.
நல்லா பாருயா, நல்லா பாரு. அவங்க சொல்றது உன் காதுல விழுதா இல்லையா? நீ அவங்கள இவ்வளவு கஷ்டப்படுத்தியும் உன்னைய விட்டு கொடுக்காம பேசுறாங்க. இப்படி ரெண்டு அக்கா இருக்கையில உனக்கு என்னையா சொத்து மேல ஆசை? உன் சொத்தே இவங்க ரெண்டு பேரும் தானையா? இந்த மாதிரி என்னதான் கோடி கோடியா சொத்து பத்து இருந்தாலும் கூட பிறந்தவங்களை கொடுமைப்படுத்த நினைக்கிற நீ எல்லாம் வாழ்ந்து புரியாச்சனமே இல்லையா? என்னடா என்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறியா? அவளுங்களை பத்தி உனக்கு என்ன தெரியும்? நான் இந்த நிலைமையில இருக்க காரணமே அவளுக்கு தான். அன்னைக்கே அப்பன் சொத்தை எழுதி கொடுக்கும்போது எனக்கு வேணா எல்லாத்தையும் என் தம்பிக்கிட்டே கொடுங்கன்னு சொல்லியிருந்தா நான் இப்ப எப்படி ஊர்ல அப்படியே ராஜா பகதூர் மாதிரி இருந்திருப்பேன். ஆமா, குளிச்சிருப்பேன் ராஜா பகதூரா. பூ நீ எல்லாம் ராஜா பகதூர் பேரை சொல்ல தகுதி இருக்க? என்ன கருமத்தையா குடிச்ச? என்னாலேயும் உன் பக்கத்துல நிக்க முடியல. உன் பொண்டாட்டில உன் கூட எப்படிதான் குடும்பம் நடத்துறான்னு தெரியலையா? ஏயா இப்படி குடிகார புருஷனை எப்படியா வச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் இருக்காங்க? உன்னையில விளக்கமத்தை கொண்டு அடிச்சு துரத்துல. ஏய், இப்ப என் பொண்டாட்டியை பத்தி தப்பா பேசுனதுக்காக தான் என் அக்கா காரி வாங்கினா என்கிட்ட. அடுத்து நீ வாங்காம போயிடாத. ஆமா ஆமா, அவங்க பொம்பளைங்கிறதால நீ கொடுத்ததெல்லாம் வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. என் மேல கைய வச்சிருவியா? வச்சு பாரியா.
தம்பி வேணாம் தம்பி, போங்க தம்பி.
சும்மா இருங்க. ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும், இப்படி அடிக்கிற மாட்டை அடிச்சுதான் கறக்கணும். இவனை மாதிரி குடிக்கிற பயிலெல்லாம் சொல்லி திருத்த முடியாது, அடிச்சுதான் திருத்தணும். உன்னைய மாதிரி தெருவுக்கு நாலு ஆம்பளைங்க இருக்கிறதாலதான் யா பொம்பளைங்கெல்லாம் நிம்மதி இல்லாம இருக்காங்க. ஏய்யா, உன் அக்கா மவளோட கல்யாணம், அதுக்கு வந்து நிக்க துப்பு இல்ல. இப்பதான் வந்துட்டாரு வீரப்பா அருவாள் எடுத்துக்கிட்டு. அந்த அருவாளை புட்டிக்க உனக்கு தகுதி இருக்கா? ஐயோ ஐயோ ஐயோ, டென்ஷன் பண்ணிட்டா டென்ஷன் பண்ணிட்டா என்ன டென்ஷன் பண்ணிட்டான். இப்போ என்ன செய்யறது என்ன செய்யறது என்ன செய்யறது? இவனை விடக்கூடாது, சும்மா விடக்கூடாது. எல்லாத்துக்கும் காரணம் தான் அடிக்கிறாளுங்க பாரு ரெண்டு பேரு. ஆவளுங்க தான், அவளுக்கு முதல்ல வெட்டணும். ராமே, நீ யாருன்னு காட்டுடா அன்னைக்கு இவனுக்கு. என்னைய பார்த்து ஆம்பளை இல்லையான்னு கேட்கறான் பாரு. இவனுக்கு நான் ஆம்பளை என்னன்னு காமிக்கணும்டா. இவனை வெட்டி இன்னைக்கு இந்த இடத்துல கூறு போடுறேன் இல்லையான்னு பாரு.
அச்சச்சோ, ஏங்க நீங்க போங்க, உள்ள போங்க. தம்பி தம்பி வேணாம் தம்பி, அவன் ஒரு விவகாரம் பிடிச்சவன் தம்பி, வெட்டுனாலும் வெட்டிட்டோம், உள்ள போங்க தம்பி.
ஏதா நீங்க இருங்கத்தா, அவரால முதல்ல அந்த கத்தியே தூக்க முடியாது, வெட்ட போறாராம். கத்தியை தூக்க முடியாதா? கத்தியை தூக்க முடியாதா? பாடுறா. Don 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 Don. ஏய், இது வரைக்கும் இந்த ராமுவ குடிகார ராமுவா தான் பாத்திருக்கீங்க, கொள்ளைக்கார ராமுவ பார்த்தது இல்ல. வெட்டுனா துண்டு ரெண்டாயிடும். முதல்ல நேரா நில்லையா, நிக்கிறதுக்கே நில வரல, வெட்ட போறானா. ஏய், இன்னையோட நீ ஒழிஞ்சடா. இவனுங்களுக்கு சப்போர்ட் பண்ற யாரையும் நான் உசுரோட விட மாட்டேன். இந்த சொத்து என் கைக்கு வர்ற வரைக்கும் எத்தனை தலை விழுதுன்னு பாக்கலாம்டா.
தம்பி தம்பி, இந்த பாவி பையல என் பிள்ளை கைய வெட்டிட்டானே.
ஐயோ கனி,
நீ என்னடி இது?
ஏங்க நீங்க என்னத்துக்கு குறுக்க வந்தீங்க? பாருங்க. ஐயோ
இக்கா இக்கா பிள்ளைய தூக்குங்க, ஆஸ்பத்திரிக்கு போவோம். ஐயோ அம்மா ரத்தம் போத பாரு. ஐயோ படுபாவி பையன், அவன் நல்லா இருப்பாடா, அவன் நாசமா போவா, அவன் கையில கட்ட பழைக்க நம்மள தான் இப்படி போட்டு பாடுபடுத்தி எடுத்தாடா. அந்த பிள்ளை கையை வெட்டி விட்டுட்டு போயிட்டானே.
தேவா தேவா,
பெரியமா பெரியமா ஒண்ணும் இல்ல பெரியமா, சின்ன காயம் தான். எது சின்ன காயம்? எது சின்ன காயம்? ரத்தம் இப்படி ஓடுது, இது சின்ன காயமா? ஐயோ என் பிள்ளை உடம்புல இருந்து இருக்கிற ரத்தம் எல்லாம் போதே சாமி.
தாத்தா இருங்க இருங்க, என் கையில கிழிச்சு தரேன். ஏத்த இவங்க இப்படி பண்ணாங்க? என்னத அவன் எது என்னை வெட்ட வந்தாங்க, இவங்க ஏத்த குறுக்க வந்தாங்க? எனக்கு என்ன சொல்றது இப்ப?
அதெல்லாம் எதுவும் வேணாம், கொஞ்சமா மஞ்சத்தூள் வச்சா போதும், எல்லாம் சரியா போயிடும், விடுங்க. பெரியமா பெரியமா அக்காவுக்கு நல்ல காரியம் செய்ய நேரம் ஆச்சுன்னு சொன்னீங்கல்ல, போ அதை பாருங்க பெரியமா. ஒண்ணும் இல்ல பெரியமா. ஏண்டி ஒண்ணும் இல்லைன்னு சொல்றியே, இப்படி ரத்த காயத்தோட கிடக்குறியே, எப்படி உன்னைய விட்டுட்டு போறது? நான் என்ன அவ்வளவு குடுவாவியாடி? என் பிள்ளையா இருந்தா என் மனசு பதறாத. ஏண்டி கனி?
தாமரை தாமரை, பிள்ளைக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து கொடு. நான் பக்கத்துல மெடிக்கல் ஏதாவது போய் மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன் பிள்ளைக்கு கட்டு போடுறதுக்கு.
ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போலாம் வாங்கத்த.
அதெல்லாம் எனக்கு வேணாம், நான் வர மாட்டேன், ஊசி போடுவாங்க. தம்பி ஆஸ்பத்திரிக்குன்னு வர மாட்டாயா? எவ்வளவு காய்ச்சலா இருந்தாலும் வீட்டிலேயே இருந்து வாயா. ஒரு மாத்திரை போட மாட்டா, ஒரு ஊசி போட்டுக்க மாட்டாயா இவ? பெருமா நீ அழாத பெருமா. பெருமா ஒண்ணும் இல்ல பெருமா எனக்கு. சரி சாமி, இரு சாமி, நான் போய் மெடிக்கல் மெடிக்கல்ல போய் அந்த கட்டு போடுற மருந்து இருந்தா வாங்கிட்டு வரேன் சாமி.
இத்த நான் போறத, நீங்க இருங்கத்த பாத்துக்கங்க.
எப்பா எப்பா நீ இருப்பா, அந்த பாவி பையன் மறுபடியும் வந்தாலும் வருவான்ப்பா, அவனை சொல்ல முடியாதியா. விடியட்டும், விடிஞ்ச பிறகு இருக்கு அவனுக்கு. அவன் கழுத்தை விட்டுட்டு நான் ஜெயிலுக்கு போனாலும் போவான் பாரு. இப்ப எதுக்கு நீங்க மூஞ்சி சோகமா வச்சிருக்கீங்க? எனக்கு ஒண்ணும் இல்ல, சின்ன காயம்தான்.
எது இது சின்ன காயமா? மாங்காய் மாதிரி ரெண்டா பொழந்திருக்கு, இதை போய் சின்ன காயம்னு சொல்றீங்க? அவன் என்னைய தானே வெட்ட வந்தான், நீங்க எதுக்கு குறுக்க வந்தீங்க?
உங்களை வெட்ட வர்றதை நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல.
ஏங்க கையில பட்டது கழுத்துல பட்டிருந்தா என்னங்க ஆயிருக்கும்?
என்ன இருக்கும், செத்து போயிருந்திருப்பேன். நான் எல்லாம் இருந்து என்ன செய்ய போறேன்? எனக்குன்னு அழறதுக்கு யார் இருக்கா? அம்மா இருக்காங்களா, அப்பா இருக்காங்களா? எனக்குன்னு யாருமே இல்லை.
என்னங்க நீங்க இப்படி முட்டாள் மாதிரி பேசுறீங்க? உங்க கையில காயம் பட்டதுக்கு உங்க பெருமை எப்படி துடிக்கிறாங்க பாத்தியா? அவங்க இருக்காங்க உங்களுக்காக.
என் பெருமாவும் ஒரு நாலு நாளைக்கு தானே அழுவாங்க, அப்புறம் அவங்க வேலையை பார்த்துக்குவாங்க. அவங்க ஒன்றும் என்னை பெத்த அம்மா இல்லைல்ல.
அப்போ நான் நானும் உங்களை மறந்துடுவேன்னு நினைச்சிட்டீங்களா? எனக்காண்டி ஏன் இப்படியெல்லாம் பண்றீங்க?
அப்போ நீங்கள் என்னை காப்பாத்துனது, எனக்கு எத்தனை ஆபத்து வந்தது, எல்லாத்துல இருந்தும் நீங்கள் தானே காப்பாத்துனீங்க. அன்னைக்கு அந்த மழையில அப்படியே நீங்கள் விட்டுட்டு போயிருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு நான் உசுரோட இருந்திருப்பேனா? இந்த உயிர் நீங்கள் கொடுத்த பிச்சைங்க. உங்களுக்காக நான் இதையும் செய்வேன், இன்னும் எது வேணாலும் செய்வேன். உங்களுக்காக நான் என் உசுரை கூட கொடுப்பேன்.
ஏன் கண்ணி இப்படி எல்லாம் பேசுறீங்க? இந்த ரத்தத்தை பார்க்க பார்க்க எனக்கு அழுக தாங்க முடியல கனி. ஏன் கனி, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
என்ன நீங்க எனக்காக அழுறீங்க? ஆம்பளை பையன் அழலாமா?
பிடிச்சவங்களுக்காக அழுறதுல தப்பே கிடையாது. அவ்வளோ சீக்கிரம் ஆம்பளைங்க எதுக்காகவும் அழ மாட்டாங்க. ஆனால் அவங்க மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அவங்களால அழுகைய வெளிப்படுத்தாம இருக்க முடியாது. நேற்று தான் படிச்சு படிச்சு சொன்னேன், கனி நல்லா படிங்க, பின்னாடி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்னைய பற்றி யோசிக்காதீங்கன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் அதெல்லாம் கேட்கவே இல்லைல்ல. எனக்கு ஒன்றுன்னதும் இப்படி பதறி போய் வந்து உங்கள் கையை கொடுத்து இப்போ உங்கள் கையை வெட்டிக்கிட்டு நிற்கிறீங்களே.
இருக்கட்டுங்க, விடுங்க. நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய காயம் கிடையாது, சின்ன அடிதான். ரெண்டு நாள் மஞ்சத்தூள் வச்சு கட்டுனா சரியா போக போகுது. நேற்று நீங்கள் சொன்னதுலேருந்து நானும் மாறி தான் இருக்கேன், சரியா?
அப்போ உங்களுக்கு என் மேலே பாசமே இல்லை.
அதெல்லாம் இல்லை.
அப்போ அவன் என்னைய வெட்டும் போது நீங்கள் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு நின்றுக்கலாம்ல, எதுக்கு நீங்கள் வந்து தடுத்தீங்க?
ஆ, அன்னைக்கு எங்கள் பெருமை என்னை அடிச்சதுக்கு நீங்கள் தடுத்தீங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் சரியா போயிடுச்சு.
ம், கணக்கு ரொம்ப மேக்ஸாக தான் இருப்பீங்க போல.
கனி கனி வா சாமி, கட்டுப்பட்டுக்க சாமி. தம்பி ரொம்ப நன்றி தம்பி, நீங்க இல்லைனா இப்ப இங்க என்ன நடந்திருக்கும், எத்தனை கொலை விழுந்திருக்குன்னே தெரியாது. தம்பி இப்ப நடந்ததெல்லாம் உங்க
இத எல்லா குடும்பத்திலயும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா ஆக்கக்கூடாது அத்தை. நான் இதையும் அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ அத்தைக்கிட்டயோ சொல்ல மாட்டேன். நீங்க யாரும் சொல்லாம இருங்க, சரியா? இந்த இன்னும் கொஞ்ச நேரத்துல சாந்தி முகூர்த்தம் நடத்துறதுக்கு அம்மாவும் அப்பாவும் வந்துருவாங்க. கனிக்கு கட்டு போட்டுட்டு நீங்க அடுத்து அதுக்கு ரெடி பண்ணுங்க அத்தை. கனி, உன்னைய கையில என்னாச்சு ஏதாச்சுன்னு எங்க அம்மா கேட்டாங்கன்னா?
வலையை கிழிச்சிடுச்சுன்னு சொல்லிக்கிறேன்.
இத்த சும்மா லேசான காயம்னு விட்டுறாதீங்க அத்தை. கத்தி வெட்டுப்பட்டிருக்கு, அது அப்படியே உள்ளுக்குள்ள ஏதாவது ஆயினாலும் ஆயிடும். எப்படியாவது வலுக்கட்டாயமாவது ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி விடுங்க அத்தை. அத்தை அத்தை சின்னத்தை எங்க? ஏதேவா என்னாச்சு?
மாப்பிள்ள மாப்பிள்ள என்னாச்சு? ஏன் இப்படி பதட்டமா இருக்கீங்க?
அத்தை ஜோதி திடீர்னு மயங்கி விழுந்துட்டாத்த. எழுப்ப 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 எழுந்துக்கவே மாட்டேங்கிறா. என்ன சொல்ற, மைனி மயங்கி விழுந்துட்டாங்களா? டேய் என்னடா என்ன ஆச்சு?
என்னப்பா? அச்சச்சோ, என்னது இது? ஒரு பிள்ளைக்கு கத்தி விட்டு விட்டு போய் கிடக்குறா, ஒரு பிள்ளை மயங்கி விழுந்துட்டா. ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே என் பிள்ளைகளுக்கு. தம்பி கலையரசா, கொஞ்சம் இவளுக்கு கட்டுப்பட்டு விடுறியா? நான் போய் உள்ள என்னன்னு பாக்குறேன்.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலை மற்றும் கனி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாங்க எல்லாருங்க நல்லா இருக்கோம். உங்க வீட்டுக்காருக்கு கால் அடிபட்டிருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது இப்போ கட்டுப்பட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. எல்லாமே உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம்.
அப்புறம் நம்ம திடீர்னு கதையை மாற்றி இந்த புது கதை கொண்டு வந்ததால் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம வீடியோவே தொடர்ந்து ரெகுலராக பார்க்குறதே இல்லை. முன்னாடி kanimozhi Kalaiyarasan வீடியோவே வந்து ஒரு பத்தாயிரம் பேர் இல்லை பன்னெண்டாயிரம் பேர் பார்ப்பாங்க. ஆனால் இப்போ வெறும் மூவாயிரம் பேர் அப்படி தான் பார்க்குறீங்க. போக போக எல்லாரும் திரும்ப வந்துடுவீங்கன்னு நம்புகிறேன்.
இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ்லேயே தெரியுது. இந்த கதை இன்னும் தொடர்ந்து நிறைய ட்விஸ்டோட விறுவிறுப்பாக இருக்கும். அதை நீங்கள் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இன்னும் நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்கணுன்னா நீங்கள் ஒரு நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் போட்டால் மட்டும் போதும்.
அப்போ தான் நம்ம சேனலில் நிறைய பேருக்கு ரீச் ஆகும்.
புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க பழைய கதையெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு அப்புறமா பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். புதுசாக பார்க்குற எல்லா நண்பர்களும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.